இது எல்லாமே பார்த்தீங்கன்னா G9 சொல்லக்கூடிய கிராண்ட் 9 சொல்லுவாங்க. கிராண்ட் 9 வாழை, திசு வாழை, திசு கல்ச்சரில் தயார் பண்ணது. பார்த்தீங்கன்னா கட்டையோட உயரம் 5 அடி தான். தாரோட உயரம் எவ்வளோ இருக்குது பாருங்க. ஏறக்குறைய ஒரு 4 அடி உயரத்தில் இருக்குது தார். எத்தனை சீப்பு விட்டுருக்குன்னு பாருங்க. நல்ல ஈல்டு. இது வந்து தோட்டக்கலைத்துறையில் முற்றிலும் இலவசமாக மானியத்தில் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கனாக்கா இந்த திசுவாழை கன்றுகள் உங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. கிராண்ட் நைன் சொல்லுவாங்க, ரிலையன்ஸ் வாழைன்னு சொல்லுவாங்க. மூணா வரும் காய்ப்புக்கு. தார் இருக்குனாக்கா எல்லாமே ஈவனாக காய்ப்புக்கு வந்துடும். உயர வாழைக்கட்டையில் ஒரு 4 அடி உயரத்தில் வாழை தார் விட்டுருக்கு பாருங்க. இது எல்லாமே இந்த G9 சொல்லக்கூடிய கிராண்ட் 9 தான். நல்லா இருக்கும். ஒரு சீப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 18 பழம் இருக்குது. இது வந்து எந்த விதத்துலையும் கொஞ்சம் ஒரு ஒரு துளி கூட உரம் எதுவுமே போடாமல் வளர்த்த ஒரு வாழை. Full and full organic. எந்த உரமோ அல்லது பூச்சி மருந்தோ எதுவுமே தெளிக்காமல் வளர்ந்த ஒரு வாழை. எவ்வளோ தரமாக வளர்ந்துருக்கு பாருங்க.